அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வருத்த காஜு சிக்கன் ஒரு வித்தியாசமான சமையல். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து இதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி போட்டு இதை நல்லா வேக வச்சு எண்ணெயில் வறுத்து எடுத்துருக்கிறேன். இதை காட்டினா ரொம்ப நேரமாகும், பெரிய வீடியோவாக வரும். நல்லா அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை நான் முந்திரி போட்டு செஞ்சதை மட்டும்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை பாருங்கள், பெருசு பெருசாக இருந்த எலும்பில்லாத சிக்கனெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன துண்டாக பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் நான் பெருசாகவே போட்டிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதற்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு காஜு எடுத்திருக்கேன், 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சிக்கலாம், மையாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் இந்த வறுத்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச முந்திரி விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி அலம்பி அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா முந்திரியிலேயே சிக்கன் வேகணும். அப்போ தான் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே அது நல்லா வெந்து வறுத்தது நல்லா வெந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த மசாலாலாம் உள்ளே போகிற வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ கலர்லாம் மாறி தக்காளி கலரோடு சேர்ந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு.
அவ்வளோதான், வறுத்த முந்திரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மேலே நம்ம இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, கீரைன பச்சை மிளகாய், வறுத்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முதல்ல கருவேப்பிலை சேர்க்கலாம், அப்புறம் வறுத்த வெங்காயம் சேர்த்துக்கலாம், அப்புறம் கீரைன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பீஸ் பீஸாக ஒரு முட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல், முட்டை ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அதை விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.